Siddhargal பலர் கூடி மருத்துவ ஆராய்ச்சி செய்த முருகப்பெருமான் வீற்றிருக்கும் மலை எதுன்னு தெரியுமா? தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருகே இருக்கிறதான் thoranamalai. மேற்கு தொடர்ச்சி மலையில முதல் மலையாகவும் தோரண வாயிலாக இருப்பதினால் இந்த மலைக்கு thoranamalai அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவி திருக்கல்யாணத்தப்ப வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. அதை சமன்படுத்துவதற்காக சிவபெருமானோட கட்டளைப்படி அகத்தியர் பொதிகைமலை நோக்கி போறாரு. அப்படி பொதிகைமலைக்கு போற வழியில இந்த தோரணமலையில சில காலம் தங்கியிருந்தாரு அகத்தியர். இங்க அகத்தியரோட தலைமையில பல சித்தர்கள் இந்த மலையில இருக்க அபூர்வ மூலிகைகளை பயன்படுத்தி மருத்துவ ஆராய்ச்சியில ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லாம அகத்தியர் பெரிய அளவுல மருத்துவ சாலை நிறுவி நிறைய பேருக்கு வைத்தியம் செய்த சான்றுகளும் உண்டு. அகத்தியரோட ஹாஸ்பிட்டல் அண்ட் மெடிக்கல் காலேஜ்னா அது thoranamalai தான். அகத்தியரோட சீடரான தேரையர் ஜீவசமாதி அடைந்த இடமும் thoranamalai தான். இந்த மலையோட உச்சியில ஒரு குகை கோவில் இருக்கு. இங்க அகத்தியர் பிரதிஷ்டை செய்த முருகப்பெருமானை தரிசிக்கலாம். தோரண மலையில இருந்து வர மூலிகை காற்றை சுவாசித்தால் நம்ம உடம்புல இருக்க நோய்கள் எல்லாம் பறந்து போயிரும். முருகப்பெருமானை தரிசித்தால் நம்ம மனக்குறைகள் எல்லாம் காற்றோட காற்றா பறந்து போயிரும்.